மனம்தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு இன்பம் பொங்கவோ. கோயிலே போ, இனி நான் தானே, இனி உன் ராகம், அது என் ராகம். கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு இன்பம் பொங்கவோ. கோயிலே போ, இனி நான் தானே, இனி உன் ராகம், அது என் ராகம். கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே. அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை எண்ணி நெஞ்சில் சுமப்பேன். ஓ புத்தம் போது செண்டாகி மெத்தை சுகம் உண்டாக்க அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். ஓ மன்னவனும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை பூ மெத்தை விரிப்பேன். உத்தரவு போடும் நேரமே முத்து நகை பெட்டகத்தை உந்தி திறப்பேன். மௌனம் போனதென்று கீதம் பாடுதே, வாழும் ஆசையோடு வாசை தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே. கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே. காலமெங்கும் கூட்டாக வந்த இன்பம் தேர்வாக இன்று வரை எண்ணி இருப்பேன். ஓ பிள்ளை தந்த ராசாவின் மெல்லை மனம் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருப்பேன். ஓ என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வளர்த்தேன். கற்பகத்து செண்பகத்து பூவினை அன்புறங்க செய்யும் என்று சேர்த்து துடிப்பேன். மௌனம் போல நின்று கீதம் பாடுதே, வாழும் ஆசையோடு வாசல் தேடுதே, கீதம் பாடுதே வாசல் தேடுதே, குயில் பாட்டு போ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு போ செல்வதெங்கே மனதானே. என்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்ட இன்பம் என்னவோ, கோயிலே போ இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம், குயில் பாட்டு போ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு போ செல்வதெங்கே மனதானே. நன்றி கலந்த வணக்கம். கைத்தட்டி அன்புறவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். பெண்ணதுவும் காலை பிதா விரும்பும் தந்த தாய் தர விரும்பும், கூறிய சுற்றம் புல விரும்பும்.
கொஞ்சம் அடுத்து ராஜநடிகை லட்சுமி வந்துட்டு இருக்கா, 500 ரூபாயோட. இவரங்க மேடையிலே வள்ளியாக நடித்து நம்மையெல்லாம் மகிழ்ந்து கொண்டிருக்கும் அருமை மகள் நந்தினி அவர்களை பாராட்டி ராஜநடிகை லட்சுமி அவர்கள் தமிழகம் எங்கும் தனக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கும் ராஜநடிகை லட்சுமி அவர்கள் குடும்பத்தினர் சார்பாக கலை இசைக்குழுவினரை பாராட்டி ரூபாய் 201, அருமை மகள் நந்தினி அவர்களுக்காக ரூபாய் 101 பரிசாவளை கௌரவித்துள்ளார்கள். பரிசுகளை வாரி வழங்கிய ராஜநடிகை லட்சுமி அவர்களுக்கு அவர்கள் குடும்பத்தினருக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதுநிலைப்பட்டி கண்ணையா முருகன்.
புதுநிலைப்பட்டியை சேர்ந்த கண்ணையா முருகன் சார்பாக ராஜநடிகை நந்தினி அவர்களுக்கு ரூபாய் 501 பரிசாக வழங்கியுள்ளார்கள்.
எனக்காக அன்பளிப்பணி வாரி வழங்கிய அருமைக்குரிய உடன்பிறவா அன்பு அக்கா லட்சுமி அக்கா அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் நாம் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
எங்களது இசைக்குழுவினரை பாராட்டி அன்பளிப்பை கௌரவப்படுத்திய ராஜ நடிகை சென்னையை சேர்ந்த எம் லட்சுமி அவர்கள் எங்கள் இசைக்குழு சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நெடுமுடி சின்னையா அவர்களும் குமார் அவர்களும் இங்கே நந்தினியாக வேடம் ஏற்று நடித்துக் கொண்டிருக்கின்ற நந்தினி அவர்களுக்கு இந்த 100 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்து இனி வரும் காலங்களில் முதல்வராக வர வேண்டும் என்று என்னுடைய கைலாசநாதன் பிரசன்னாகிய வேண்டி இந்த 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுக்கின்றேன். இனி வரும் காலங்களுக்கு முதலமைச்சராக வர வேண்டும் அவர்கள் என்று என்னுடைய மனமார்ந்த ஆசை.
என்ன
அன்பளிப்பினை வாரி வழங்கிய அருமைக்குரிய அன்பு தந்தையாருக்கு சிரம் தாழ்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஏங்க நீங்க அப்படி வந்தா நம்மள ஒரு மாவட்டத்துக்காச்சும் போட்டு விடுங்க.
நன்றி, நன்றி கலந்த வணக்கம். கைத்தட்டி அன்பு இதயங்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த நன்றி. அன்பளிப்பினை வாரி வழங்கிய அனைத்து அன்பு உறவுகளுக்கும் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, மனமார்ந்த நன்றி. சரி. குயிலே கவி குயிலே, யாரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை என்னை பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை என்னை பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை தேடுகிறாய்? இளமை சரிநாளும் தோற்றம் பாயும் கனியானதே, இனிமை சுவை பாடும் உள்ளம் தனிமை உறவாடுதே. ஜாடை சொன்னது என் கண்களே, வாடை கொண்டது என் நெஞ்சமே. குயிலே அவரை வர சொல்லடி, மோகனம் காத்திடும் பெண்மை என சொல்லடி. குயிலே கவி குயிலே, யாரை தேடுகிறாய்? பருவ செழிப்பினிலே பனியில் நனைந்த நல்லோ, சிரிக்கும் சிரிப்பென்னவோ, நினைக்கும் நினைப்பென்னவோ, மெல்ல மெல்ல அங்கும் இங்கும் துள்ள துள்ள
மெல்ல மெல்ல அங்கமெங்கும் துள்ள துள்ள.
அள்ளிக்கொள்ளு என்னை மெல்ல, இதுதானே நேரம். அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? இது யௌவனம் காத்திடும் பெண்மை என சொல்லடி குயிலே கவி குயிலே யாரவை தேடுகிறாய்? என்னை ஆட்கொண்ட தாகம் என்றும் ஒரு ராகமே, என்று நான் கொண்ட வேகம் என்றும் உனக்காகவே. வாழ்வில் விண்ணில் பூ வந்தது, யாரோ எவரோ யார் கண்டது? உயிரே பிரிந்தால் வர சொல்லடி, ஒரு தேன் மனம் வாடுது என்று நீ சொல்லடி. குயிலே கவி குயிலே யாரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை என்ன பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தான். உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தான். உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தான்.